பூமி, வானம், சூரியன் அல்லது நட்சத்திரங்கள் இருப்பதற்கு முன்பு, தேவதூதர்கள், ஜின் அல்லது நேரத்திற்கு முன்பே, அல்லாஹ் மட்டுமே முழுமையான, நித்தியமானவள் அவரது கம்பீரத்தில் தனியாக இருந்தான். வடிவம் இல்லை, இடம் இல்லை, ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை. கற்பனை செய்வது கடினம், இல்லையா? எதுவும் இல்லாத ஒரு உண்மை. அணுக்கள் இல்லை, இயக்கம் இல்லை, ஒளி இல்லை, எந்த படைப்பும் தேவைப்படுபவர்களின் முழுமையும் அறிவும் மட்டுமே. பின்னர் அந்த முழுமையான ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் எல்லாவற்றையும் மாற்றும் ஒற்றை கட்டளையை வெளியிட்டான். இருங்கள். அந்த தருணத்தில் படைப்பு தொடங்கியது. ஆனால் விண்மீன் திரள்கள் அல்லது கிரகங்கள் அல்லது மனிதர்களுடன் அல்ல. முதல் படைப்பு மிகவும் மர்மமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒன்று. பேனா. அல்லாஹ் பேனாவை உருவாக்கி எழுதுமாறு அறிவுறுத்தினான். அது கேட்டது, ஆண்டவரே, நான் என்ன எழுத வேண்டும்? அல்லாஹ் பதிலளித்தான், இப்போது முதல் தீர்ப்பு நாள் வரை நடக்கும் அனைத்தையும் எழுதுங்கள். அதனால் அது எழுதப்பட்டது, மை கொண்டு அல்ல, தெய்வீக கட்டளையால். விழும் ஒவ்வொரு இலை, வாழும் ஒவ்வொரு ஆத்மா, ஒவ்வொரு இதயத் துடிப்பு, ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு யுத்தமும், ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு கிசுகலும் பாதுகாக்கப்பட்ட டேப்லெட் அல்லது அல்லாஹ் அல் மஹ்பேஸ் என நமக்கு தெரிந்தவற்றில் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அல்லாஹ் சிம்மாசனத்தை உருவாக்கினார். அர்ஷ் நம் மனதை புரிந்து கொள்ளக்கூடிய எதையும் தாண்டி ஒரு பரந்த, கம்பீரமான படைப்பு. இது முடிவற்ற நீருக்கு மேலே உயர்த்தப்பட்டது. அதன் அடியில் பூமியின் முதல் பதிப்பு மனமாக காத்திருந்தது. முற்றிலும் தண்ணீரில் மூடப்பட்டிருந்தது, உயிரற்றது மற்றும் இன்னும். படைப்பின் இந்த கட்டம் குரானில் சூரா ஹூட்டில் அல்லாஹ் கூறும் இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவருடைய சிம்மாசனம் தண்ணீரில் இருந்தது. இங்கிருந்து வானங்களும் பூமியும் ஆறு தனித்துவமான கட்டங்களில் வடிவமைக்கப்பட்டன. பிரபஞ்சத்தின் தெய்வீக கட்டிடக்கலை கவனமாகவும் சரியாகவும் வடிவமைக்கப்பட்டு, தற்செயலாக அல்ல, குழப்பத்தால் அல்ல, விருப்பமும் ஞானத்தினாலும். இது வெடிப்புகள் அல்லது விபத்துகளின் சீரற்ற தன்மை அல்ல. இது அளவிடப்பட்டது, வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டது, புரிந்து கொள்ளாத அறிவால் வழிநடத்தப்பட்டது. இன்னும் மனிதர்கள் இல்லை, ஆதாம் இல்லை, ஈவ் இல்லை. ஆனால் அவர்களுக்கு முன் கூட வேறு உலகம் உருவாகிறது. முன்னர் பார்த்ததைப் போலல்லாமல் ஒரு மர்மமான படைப்பால் விரைவில் ஆளப்படும் ஒரு உலகம்.
ஆனால் அவர்களும் தோல்வியடைவார்கள். அவர்களின் தோல்வியிலிருந்து மனிதகுலத்தின் கதை தொடங்கும். ஆதம் பூமியில் காலடி வைப்பதற்கு முன்பு உலகம் ஏற்கனவே மற்றொரு புத்திசாலித்தனமான இனத்தால் வசித்து வந்தது. ஜின். அவர்கள் தேவதூதர்களைப் போல கீழ்ப்படிதலுடன் கட்டுப்படவில்லை, விலங்குகளைப் போல அறியாதவர்களும் இல்லை. ஜினுக்கு சுதந்திரம், உளவுத்துறை, சமூகங்கள் மற்றும் நாகரிகம் இருந்தது. நாம் செய்ததைப் போலவே அவர்கள் உண்மைக்கும் கிளர்ச்சிக்கும் இடையில் தேர்வு செய்யலாம். பல ஆரம்பகால அறிஞர்களைப் பொறுத்தவரை ஜின் மனிதகுலத்திற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் இருந்தார், ஒருவேளை பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூட. அவர்கள் பரந்த நிலங்களில் வாழ்ந்தனர், பேரரசுகளை கட்டினார்கள், மனிதர்கள் ஒரு நாள் செய்வதைப் போல பூமி எங்கும் பரவினர். ஆனால் நன்றிக்கு பதிலாக அவர்களிடையே ஆணவம் வளர்ந்தது. ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த உலகம் ஊழல், இரத்தக்களரி மற்றும் குழப்பத்தில் மூழ்கத் தொடங்கியது. ஜின் தெய்வீக சட்டத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார், தங்களுக்குள் போர்களை நடத்தினார், பூமியில் இருளை கட்டவிழ்த்து விட்டார். அல்லாஹ் அவரது நீதியில் அமைதியாக இருக்கவில்லை. ஒழுங்கை மீட்டெடுக்க அவர் தேவதூதர்களின் ஒரு பட்டாலியனை அனுப்பினார். பின்பற்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் திகிலூட்டும் யுத்தம் இது மலைகளை சிதைத்து பள்ளத்தாக்குகளை தூண்டியது. தேவதூதர்கள் அலரின் கட்டளையால் கலகத்தனமான ஜினை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றி தங்கள் கோட்டைகளை அழித்து பூமியின் தொலைதூர மூலைகளுக்குள் பாலைவனங்கள், ஆழமான காடுகள், குகைகள், இடிபாடுகள் மற்றும் கடல் தளம் ஆகியவற்றில் விரட்டினர். பூமி மீட்டெடுக்கப்பட்டது. ஆனால் அந்த போரின் வடுக்கள் இருந்தன. அந்த ஜின் ஒரு இப்லிஸ் என்று பெயரிடப்பட்டது. தனது வகையான மற்றவர்களைப் போலல்லாமல் இப்லிஸ் கிளர்ச்சியில் பங்கேற்கவில்லை. உண்மையில் அவர் அல்லாஹ்வின் பக்தியுள்ள வழிபாட்டாளர். அவரது அறிவும் பக்தியும் அவரை மிக உயர்ந்த பதவிக்கு உயர்த்தியது. அவர் அவர்களில் ஒருவரல்ல என்றாலும் தேவதூதர்களின் நிறுவனத்தில் இருக்க அனுமதிக்கப்பட்டார். பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் அவர் அல்லாஹ்வை வணங்கினார். இப்லிஸ் சிரம் பணிந்திராத மலை, பரந்த பாலைவனங்கள், அமைதியான காடுகள் மற்றும் கடல்களின் கருப்பு ஆழங்கள். தெய்வீக வழிகாட்டுதல் ஒருபோதும் மனிதகுலத்திற்கு பிரத்யேகமானது அல்ல என்பதை இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. அல்லாஹ் அவர் கொண்டு வந்த ஒவ்வொரு புத்திசாலித்தனமான படைப்புக்கும் தூதர்களை அனுப்பினார். அவர்கள் உண்மையை நிராகரித்தால் அதன் விளைவுகள் உண்மையானவை. ஜினுக்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவர்களின் ஆணவமும் வன்முறையும் அவர்களுடைய அதிகாரத்திலிருந்து அவர்களை அகற்றியது. இப்போது அல்லாஹ் பூமியை வேறு வகையான உயிரினத்திற்கு ஒப்படைக்க தயாராகிக் கொண்டிருந்தான்.
ஒருவர் நெருப்பிலிருந்து அல்ல, ஆனால் மிகவும் தாழ்மையான ஒன்றிலிருந்து செய்தார். களிமண் டு ஆதத்தை முதல் மனிதரான ஆதாமை உருவாக்க அல்லாஹ் முடிவு செய்தபோது, அவன் தன்னைப் போலவே ஒரே வார்த்தையுடன் அவரை வரவழைக்கவில்லை. அதற்கு பதிலாக, அவர் மனித இயல்பின் ஆழத்தையும் மனிதகுலத்தின் பன்முகத்தன்மையையும் பிரதிபலிக்கும் ஒரு செயல்முறையைத் தொடங்கினார். அல்லாஹ் மரண தேவதூதர் அஸ்ரேல் அவர்களை பூமிக்கு இறங்கி ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்தும் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் ஒவ்வொரு நிலப்பரப்பிலிருந்தும் மண்ணை சேகரிக்குமாறு கட்டளையிட்டான். இது வெறும் குறியீடாக இல்லை, அது வேண்டுமென்றே இருந்தது. அஸ்ரேல் சேகரிக்கப்பட்ட மண் அனைத்து வகைகளிலும் மென்மையான மற்றும் கடினமான, ஒளி மற்றும் இருண்ட, வளமான மற்றும் உலர்ந்த, சுத்தமான மற்றும் தூசி நிறைந்த அனைத்து வகைகளிலும் இருந்தது. பாலைவனங்களின் சிவப்பு மணல் முதல் கருப்பு எரிமலை பூமி வரை, வெள்ளை சுண்ணாம்பு மலைகள் முதல் ஆற்றங்கரைகளின் ஒட்டும் சாம்பல் களிமண் வரை ஒவ்வொரு பகுதியும் ஆதாமின் வடிவத்திற்கு பங்களிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டது. மனிதர்கள் ஏன் வெவ்வேறு வண்ணங்கள், மொழிகள், ஆளுமைகள் மற்றும் மனோபாவங்களில் வருகிறார்கள் என்பதை இந்த தெய்வீக தேர்வு விளக்குகிறது. சில மென்மையான களிமண் போன்ற மென்மையானவை, மற்றவர்கள் உடையக்கூடிய பாறை போன்ற கூர்மையானவர்கள். சில நிழலாடிய மண்ணைப் போல குளிர்ச்சியாக இருக்கின்றன, மற்றவை எரிந்த பூமியைப் போல சூடாக இருக்கின்றன. நாங்கள் உயிரியல் ரீதியாக வேறுபட்டவர்கள் அல்ல, நாம் வசிக்க உருவாக்கப்பட்ட கிரகத்தின் பல்வேறு வகைகளிலிருந்து ஆன்மீக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் நாம் வடிவமைக்கப்பட்டுள்ளோம். ஆனால் இந்த மண்ணை சேகரிக்கும் பணி அவ்வளவு எளிதல்ல. அஸ்ரேல் அனுப்பப்படுவதற்கு முன்பு அல்லாஹ் மற்ற தேவதூதர்களான ஜிப்ரீல், மைக்கேல் மற்றும் இஸ்ரஃபில் ஆகியோரை ஒன்றன் பின் மண்ணை சேகரிக்குமாறு கட்டளையிட்டிருந்தான். ஆயினும் கூட ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வின் பூமி கெஞ்சும் போது என்னிடமிருந்து எடுக்க வேண்டாம், நான் அதில் ஒரு பகுதியாக இருக்க விரும்பவில்லையோ, இரக்கத்தினாலோ அல்லது ஒருவேளை தயக்கத்தினாலோ அந்த உன்னத தேவதைகள் ஒவ்வொருவரும் வெறுங்கையுடன் திரும்பினர். ஆனால் அஸ்ரேல் வந்தபோது, நீங்கள் அஞ்சுபவர் எனக்கு கட்டளையிடுகிறார், நான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். அதனால் அவர் மண்ணை எடுத்துக்கொண்டார். பயம் மற்றும் எதிர்ப்பை எதிர்கொண்டு இந்த கீழ்ப்படிதல்தான் அஸ்ரேலுக்கு அவரது நித்திய கடமையை, வாழ்க்கையின் முடிவில் ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் மரியாதை மற்றும் சுமையை பெற்றுத் தந்தது. அந்த சேகரிக்கப்பட்ட மண்ணிலிருந்து அல்லாஹ் ஆதாமின் வடிவத்தை வடிவமைத்தான். ஏஎஸ் உடனடியாக உயிருடன் இல்லை, ஆனால் களிமண்ணிலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு உடல். இந்த வடிவம் ஓய்வெடுக்க விடப்பட்டது. சிறிது நேரம் அது சொர்க்கத்தின் வாயில்களில் அமைதியாக கிடந்தது. தேவதூதர்கள் அதை ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் பார்த்தார்கள். இது என்ன?
அல்லாஹ் ஏன் அதை அத்தகைய வடிவத்தில் படைத்தான்? ஜின்களையும் அவற்றின் ஊழலையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அவர்கள் எதிர்ப்பில் அல்ல, பணிவுடன் கேட்டார்கள். நாங்கள் உன்னை மகிமைப்படுத்தி புகழ்ந்து பேசும்போது இரத்தக்களரி மற்றும் ஊழலை ஏற்படுத்தும் ஒருவரை பூமியில் வைப்பீர்களா? அல்லாஹ் காலப்போக்கில் எதிரொலிக்கும் வார்த்தைகளுடன் பதிலளித்தான், உங்களுக்கு தெரியாததை நான் அறிவேன். பின்னர் வந்தான் படைப்பு வரலாற்றின் மிகப்பெரிய தருணம். அல்லாஹ் தனது ஆவியை ஆதாமுக்குள் ஊதினார். ஆன்மா உள்ளே நுழைந்ததும் அது தலை முதல் கால் வரை பயணித்தது. அது மூக்கை அடைந்ததும் ஆதாம் தும்மி உள்ளுணர்வாக அல்ஹம்துலில்லா என்று கூறினார். மேலும் அவரது முதல் மூச்சு தெய்வீக கருணையை பெற்றது. ஆன்மா தன் உறுப்புகளை அடைந்ததும் ஆதாம் கண்களை திறந்து எழுந்து அமர்ந்து நிற்க முயன்றான். ஆனால் புதிதாக பிறந்த குழந்தையைப் போல அவரது உடல் இன்னும் முழுமையாக தயாராகவில்லை. அவர் தடுமாறினார். இந்த செயல், இந்த தருணம் மனிதகுலத்தின் பயணம், வீழ்ச்சி, எழுச்சி, கற்றல் மற்றும் மன்னிக்கப்படுதல் ஆகியவற்றின் தொடக்கமாகும். ஆதாம் பூமியிலிருந்து மட்டும் உருவாக்கப்பட்டவர் அல்ல, அவர் பூமியின் எடையை தனக்குள் சுமந்தார். ஆனாலும் அவர் களிமண்ணை விட உயர்ந்தவர். அவர் அறிவு, பேச்சு, அறிவு மற்றும் தெய்வீக சுவாசத்தால் மதிக்கப்பட்டார். அவருக்குள் பலவீனம் மற்றும் ஆற்றல், பலவீனம் மற்றும் வலிமை இரண்டும் இருந்தன. அவர் இன்னும் பூமியில் நடக்கவில்லை என்றாலும் அவரது கதை ஏற்கனவே அனைத்து படைப்புகளின் விதியையும் வடிவமைக்கத் தொடங்கியிருந்தது. ஆதாம் முழுமையாக உருவாகி இப்போது ஆன்மா மற்றும் உயிரால் நிரப்பப்பட்ட நிலையில் அல்லாவின் அடுத்த கட்டளை அதற்கு முந்தைய எதையும் போலல்லாமல் இருந்தது. இது ஆதாமை நோக்கி அல்ல, ஆனால் முழு படைப்பு செயல்முறையையும் பிரமிப்புடனும் ஆர்வத்துடனும் பார்த்த தேவதூதர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான், ஆதாமுக்கு நீங்கள் சிரம் பணியுங்கள். இந்த எடுக்கப்பட்டவர். உயர்ந்த பதவியில் இருந்து கீழ்நிலை வரை உள்ள ஒவ்வொரு தேவதூதரும் உடனடியாக கட்டளைக்கு கீழ்ப்படிந்தனர். இப்லீஸைத் தவிர வேறு யாரும் தயங்கவில்லை. அவன் தலைவணங்க மறுத்து தனித்து நின்றான். அவன் இதயம் ஆணவத்தாலும் கிளர்ச்சியாலும் வீங்கியது. அல்லாஹ் அவனிடம் கேட்டான், நான் என் கைகளால் படைத்ததற்கு உன்னை வணங்குவதை தடுத்தது எது? இப்லீஸ் நடுங்கும் பெருமையுடன் பதிலளித்தான், நான் அவனை விட சிறந்தவன். நீ என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், நீ அவனை களிமண்ணிலிருந்து படைத்தாய்.
மறுப்பின் அந்த ஒரு கணம், ஆணவத்தின் ஒரு விதை இப்லீஸ் ஒரு காலத்தில் வகித்த அந்தஸ்தை உடைத்தது. அவர் பல நூற்றாண்டுகளாக அல்லாஹ்வை வணங்கி வந்திருந்தாலும், ஒருவேளை வானத்தின் ஒவ்வொரு மட்டத்திலும் கூட அவரது இதயம் அவரது மேன்மை உணர்வால் சிதைந்துவிட்டது. நெருப்பு எழும்பி பிரகாசிக்கக்கூடும், ஆனால் அது களிமண்ணைப் போல பணிவின் எடையைத் தாங்க முடியாது. அல்லாஹ் தனது எல்லையற்ற நீதியில் இப்லீஸை தெய்வீக கருணையிலிருந்து வெளியேற்றினான். சபிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட இப்லீஸ் மன்னிப்பு கேட்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் ஒரு சபதம் செய்தார். நியாயத்தீர்ப்பு நாள் வரை எனக்கு அவகாசம் கொடுங்கள், நான் அவர்கள் அனைவரையும் தவறாக வழிநடத்துவேன். நான் அவர்களை முன்னாலும் பின்னாலும் அவர்களின் வலது மற்றும் இடது பக்கங்களிலிருந்தும் தாக்குவேன். அவர்களில் பெரும்பாலோரை நன்றி கெட்டவர்களாக நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ் அவருக்கு அந்த நேரத்தை கொடுத்தான். அது அனுதாபத்தால் அல்ல, மாறாக மனிதகுலத்திற்கான ஒரு சோதனையாகவே. ஆனால் அவர் ஒரு வாக்குறுதியையும் அளித்தார். உண்மையில் என் உண்மையான ஊழியர்களே, அவர்கள் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது. இவ்வாறு ஆதாமின் பிள்ளைகளுக்கும் இப்லிஸின் கிசுகிசுக்கப்பட்ட தீமைக்கும் இடையில், உண்மைக்கும் வஞ்சகத்திற்கும் இடையிலான நித்திய போராட்டம் தொடங்கியது. இது ஒரு கட்டுக்கதை அல்லது குழந்தைகளுக்கான கதை அல்ல, இது கண்ணுக்கு தெரியாத உலகில் முதல் போர் அறிவிப்பு. ஒவ்வொரு தலைமுறையிலும், ஒவ்வொரு சகாப்தத்திலும், ஒவ்வொரு ஆன்மாவிலும் எதிரொலிக்கும் ஒரு ஆன்மீகப் போர். இப்லிஸ் பழிவாங்க திட்டமிட்ட போது ஆதாம் கற்பனை செய்ய முடியாத அழகின் வீடான ஜன்னாவில் வைக்கப்பட்டார்.